அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இப்போ ஒரு ஆடியோ வந்து நம்ம குரூப்பில் வந்துக்கிட்டு இருக்கு. ஆப்பநாடு மறவர் சங்கத்துலேருந்து பேசுகிறேன்னு சொல்லி ஒரு அண்ணன் ஹைகோர்ட்டில் பேசுகிறாப்புல, ராமர் பாண்டியன் யாரோ பேசுனாப்புல. நான் வந்து தியாகி இமானுவேல் ரத்தன கழக தலைவர் அப்பாஸ் பாண்டியன் பேசுகிறேன், சிறுவைகுண்டத்துலேருந்து. இவங்க என்னடான்னா எத்தனை எதிர்ப்பு டாக்டர் கிருஷ்ணசாமி ஏதோ எதிர்ப்பு எதிர்ப்பு பண்ண மாதிரி ஒரே அவருக்கு அவருக்கு தொடர்ந்து ஒரு எதிர்ப்பாக சொல்கிறாங்க. அவங்க சமூகம் சார்ந்த ஊரில் பூரா தென்காசியில் அவரை ஜெயிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி மறவர் சமூக ஏரியாவில் பூரா ஒரு போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணனை அவருக்கு சாதாரண கட்சி கூட்டணி சார்பில் ஒர்க் பண்ணுறவருக்கு வந்து ஒரு ஆடியோ ஃபோனை போட்டு பதிவு போடுறாப்புல. அப்போ நம்ம சமூகத்தில் நானும் சொல்லுதேன், ஒரிஜினல் உப்பு போட்டு சாப்பிடுறவன் எவனாக இருந்தாலும் சரி தேவேந்திரன் ஒன்று வேணும்னு சொல்லுதேன். திருநெல்வேலியில் நம்ம நாலு லட்சத்தி இப்போ நாலு நாலு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி அறநூறு வாக்காளர்கள் இருக்கும். அந்த வாக்காளர்கள் பூரா நீங்கள் நயினார் நாகேந்திரன் யாருக்கும் ஓட்டு போடாதுங்க. இது நீங்கள் ஆடியோ யாருக்கு வேணாலும் இருக்கும், யாருக்குனாலும் என்கிட்ட பேசிட்டு நான் பேசிக்கிட்டு தான். கொஞ்சமாவது கொஞ்சம் உணர்வோடு பேசுங்க. நம்ம வந்து தென் மாவட்டத்தில் ஒரு ஒரு நல்ல தேவரும் தேவேந்திரன் ஒரு இணக்கமாக தான் போகணும்னு நினைக்கும். தப்பு பண்ணுறது பூரா அவங்க குறைச்சி கேட்டால் நம்மளை குத்தம் சொல்லுதாங்க. கொஞ்சம் இது இப்போ ஆடியோ பாரு.